கொஞ்சம் கூட கசப்பே தெரியாத பாவக்காய் வறுவல் எப்படி செய்கிறது, அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ஆனியன், நான் பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி, நான் பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பாவக்காய், அதை சேர்த்துக்க போகிறோம். இப்போ ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இது காஷ்மீர் ரெட் சில்லி நல்லா கலர் கொடுக்கும். பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக தெரியும், ஆனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு நம்ம ஏற்கனவே சேர்த்துட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்குறேன். ஆயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. இப்போ பாவக்காய் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். அந்த விதைகள்லாம் எடுத்துட்டோன்னாவே நமக்கு கசப்பு தெரியாது. குழந்தைங்க நல்லா சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தாலுமே சரி, வீட்லேயும் சரி, குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது அந்த கசப்பு தெரியாது. அந்த விதைகள்லாம் எடுத்துட்டோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒரு 3 மினிட்ஸு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயும் ஆவிலையுமே நல்லா வெந்து வந்துடும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்துகிட்டு மறுபடியும் கிளறிடலாம். கிளறிட்டு மறுபடியும் ஒரு 2 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். இது போல் நம்ம ஒரு 2 டைம்ஸ் செஞ்சோன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு. நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கலாம், சர்க்கரையும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் விட்டுருக்கேன். சில குழந்தைங்களுக்கு நெய் சேர்த்து கொடுத்தா சாப்பிடுவாங்க, அதனால் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.